அன்பார்ந்த Sri Kuberuntv நேயர்களே, காலை நல்வணக்கத்தை கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் உங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாத கிரகங்களுடைய நிலைமையை நம்ம பார்த்தாதான் உண்மையை நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமாக வைகாசி மாதத்தில் சூரியன் எப்போதுமே வைகாசின்றது ரிஷபத்தில் இருப்பார். அவர் கூட குரு இப்போ இருக்கார். சூரியன் குருவே பெரிய யோகம்தான், சௌபாக்கிய யோகன் பேரு. என்னெல்லாமோ சொல்லிக்கோங்க. அது கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களால் ஜீரணிக்க முடியாது, அதான் உண்மை. அதோட வேடிக்கை என்னென்னா, செவ்வாய் இந்த வருஷம் ராஜா, அவர் தான் ராஜா. அடி தடி வதா குத்து இனிமேல் பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்துலேருந்து ஜூன் 11 4ஆம் தேதியிலேருந்து பார்க்கலாம், அது பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போதைக்கு சொல்லிடுறது, செவ்வாயும் ராகு ஒன்றா கூடினால் மீனத்தில் உட்காந்து மோட்சஸ்தானத்தோட மீனத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராகு தன்னுடைய பாதையை பார்க்குறாரு. செவ்வாய் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 18ஆம் தேதி மாரி தான் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருக்கிற அந்த புதனும் சுக்கிரனும் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே மாமா மச்சான் தான். அவரை கொண்டாடி அவர் சகோதரி கல்யாணம் பண்ணி வந்து மச்சானு கூடயே போக வேண்டியது. ஒரு 4 நாள் கேப்லேயே விட்டு போவாங்க. இப்போன்னா 7ஆம் தேதி விருச்சிகத்து சுக்கிரன் போவார். உடனே 11ஆம் தேதி புதனும் இதுக்கு ரிஷபத்துக்கு போவார். ரெண்டு பேரும் ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. ரிஷபத்தில் எதுக்கே சூரியனோட குரு இருக்கார், புதனும் சுக்கிரனும் உட்காந்துட்டாங்க. எப்பா தாங்குமா, வழிஞ்சி ஓடும். இயற்கை செல்வங்கள்லாம் கொட்ட போகிறார். நம்ம பயன்படுத்தவே தெரியாது. நம்ம வழக்கம் போல் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு நிவாரணம் கேட்போம். அது வாழ்மூல் தான். அது இப்பேற்பட்ட தன்மையில் இருக்கும்போது, செழிப்பாக இருக்கும்போது, இயற்கை வளம் வரும் நல்லா மிக்கிறதுக்காக வேண்டி பஞ்சபூதங்கள் செம்மத்தியாக செயல்படும் போது பார்த்தானே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஐபி வரான்னா என்னென்ன ஏற்பாடு பண்ணுறோம் தடபடல், அதே மாதிரி நடக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நடக்க போகுது. சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயமான எல்லா இவங்களும் வயிற்றுல கையில் பையில் இனிமேல் பாக்கெட்டே போகாது, அவ்வளோ இருக்கும். சொத்து பத்தெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எல்லாரும் கிடைக்கும். அதுக்காக நான் மொத்தமே வாங்கி போகிறேன்னு எல்லாம் நடக்காத காரியம். இருக்கிறத பிடிங்கின்னு போடுவார். எல்லாரும் வீடு வசதியோட தரித்திரம் போடும், ஃபஸ்ட்டு தரித்திரமும் போயிடும். வீட்டுக்காக திறந்து கூட வைக்கலாம், எவனும் கொள்ளடிக்க மாட்டான், ராமராஜ்யம் மாதிரி. ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலும் நல்லது உள்ளதுக்கு நிறைய நமக்கு சூழ்நிலை உண்டாகும் போது நம்ம தனியாக வாழக்கூடாது, சமுதாயம் சமுதாயம் வாழணும். அந்த அண்ணன் அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க. வெற்றி வாழ்க்கை போகாதீங்க. ஏதோ வெளிநாட்டில் பண்ணுறான்னுங்களே, அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து நிலைக்கும், ஜீரோ ஆகிடும். பிரிட்டிஷில் கூட, பிரிட்டனில் அங்கெல்லாம் கூட மழை நாசம் பண்ணியிருக்கு. இதுக்கு வார் த்ரெட்டு எல்லாத்துலையும் இருக்குது. அவனை இவன் அழிக்கிறான், இவனை அழிக்கிறான், அவனை அழிக்கிறான். மூக்கு ரஷ்யா மூக்கு வச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கு, அது ஒரு நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா அவன் நங்கு நங்குன்னு பிடி பாகிஸ்தான் கலை போட்டு பண்ணிட்டு இருக்கான். இது சுத்தியூர் இப்படி தான் இருக்கும்.
நேபாள் கேட்கவே வேண்டாம். இந்தியாவில் பார்டர் பட்டு உள்ளே வந்து பில்டிங் கட்டிட்டு இருக்காங்கன்ற அதை கூட தெரியல உங்களுக்கு, இப்படி இருக்காங்க. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா காஷ்மீர் நம்மளுது தான். இப்போ என்னத்துக்கு தகராறு காஷ்மீரில்? இதெல்லாம் இருந்துன்னே இருக்கணுக்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கை தரம் இருக்கும்போது அந்த செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் போய் சேர்ந்த உடனே செவ்வாய் உடனடியாக மேட்சுக்கு வந்துடுவார். ராகு தனியாக இருப்பார். சனீஸ்வரன் அழகாக கும்பத்தில் உட்கார்ந்துருக்கார். சூப்பராக உட்கார்ந்துட்டு சூரியனுக்கு கேந்திரம், புதனுக்கு புதன் சுக்கிரனுக்கு கேந்திரம், அந்த குருக்கு கேந்திரம். இந்த மாதிரி கேந்திரத்தில் வரும்போது ஒன்றுத்துக்கு ஒன்று பார்த்துக்கணும் அவசியமே இல்லை. நெட்வொர்க் பிரகாரம் தானா கொட்டிடும். அத்தனை கிரகம் யோகம் கொடுக்கறது. ஒன்று கூட மறைவு யோகம், பொண்ணாக்கட்டி யோகம், அந்த யோகம்லாம் கிடையாதுங்க. நம்ம சொல்லிக்கலாம் வேணாம். நீ மறைஞ்சிருந்தானா உனக்கு தான் வராது, தவிர மொத்தமாக கொடுக்கறத கொடுத்தான் போவான். எப்படியா இருந்தாலும் யார் மூலமும் உனக்கு வந்து சேரும். அதனால் நமக்கு புரிஞ்சுக்கோ, நெட்வொர்க் நன்னா ஒர்க் பண்ணும். சேட்டலைட் கொண்டு எங்கேயோ வச்சிருக்கானே அது பாழாயிடும். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்களையும் அழிப்பானுங்க வெளிநாட்டில் உட்காந்துட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கடல் கடந்து திரவியம் தேடெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே கொட்ட போகுது. கடல் கடந்து திரவியம் தேடலாம் இங்கே திருப்பி வந்து இங்கேருந்து சுடின்னு போட்டால் உண்டு. இங்கேருந்து கொண்டு போனால் தான் எல்லாமே தூங்குறதுலேயும் எல்லாம் இருக்கும். இது கண்ணு கூட பார்க்கலாம். நல்ல காலம் குடி தண்ணி ஊற்றுற இங்கேருந்து வெளிநாட்டு போகிறதில்ல. இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் வந்து வரிசையாக கும்பத்திலேருந்து ரிஷபம் வரைக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கும். இந்த மாதம் முடிவில் வரும்போது, அதாவது மாதம் முடிவுன்னு சொல்லக்கூடியது 31 மே சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து மேஷ செவ்வாய் போவார். இங்கிலீஷ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் 30ஆம் தேதி, ஜூன் மாதம் அந்த 13ஆம் தேதி அந்த ஆண்டுக்கு தான் பின்னாடியே புதன் பின்னாடியே சுக்கிரன் போய் மிதுனத்தில் உட்காந்துப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆக மொத்தம் இதை பார்க்கும்போது கேது எப்போதுமே இது கன்னியில் இருப்பார், ராகு மீனத்தில் இருப்பார். பார்க்கலாம் வேடிக்கை நமாஷ். இனிமே ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, வைகாசி மாதம் ராசி பலனை பார்க்கும்போது மே 14 முதல் ஜூன் 14 வரைக்கும், ஆனால் 32 நாட்கள் வைகாசி. இந்த நாட்கள்லாம் பார்க்கும்போது பொற்காலம் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? பொற்காலம், குப்தர்கள் ஆட்சி ஆகும்போது பொற்காலம் ஆகலாம் அந்த காலத்தில். இந்த பொற்காலம்ன்ற காலத்தில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நவகிரகங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டு ரெண்டு ரெண்டாக உட்காந்துட்டு இருக்குங்க. அது என்ன பியூட்டின்னா, ராகுவோடு செவ்வாய் இருக்கார். ஏன்னா ராகு ஓவரால் பகவான் கிருஷ்ணனுடைய ரெண்டு மெய்க்காப்பாளர், அதான் ராகு கேது. என்ன தலையும் இல்லை வாலும் இல்லைன்னா தலையை உண்டாக்கி வாழை ஒரே உயிரை ரெண்டாக பிரித்து அதில் பாதி பாதி வச்சுருக்கார். நடுவில் கேப்பு. என்னது கேப்பு? என் கண்ணு உங்க கண்ணுக்கும் தெரியாது. மொத்தத்துக்கு இருக்கு பண்ணுறதுக்கு உண்டான சேட்டலைட் இது. அதை வச்சு தான் நடத்துகிறான். இல்லை நம்மளெல்லாம் மேய்க்க முடியுமா இல்லைன்னு உலகத்தில்? அதுதான் பார்க்குறீங்களா எல்லாம் எப்படி பண்ணுறாங்க. அர்த்தம் இல்லாமல் தகராறு பண்ணி வண்டை போட்டு வச்சுக்கிறாங்க வெளிநாட்டில். ஒரே துப்பாக்கி அது இது குண்டு வெடி குண்டு என்னெல்லாம் அழிக்கிறதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ கூட அழியலை.
அது ஆச்சரியமாக இருக்குது. பில்டிங்லாம் உடச்சி எந்த பண்ணுறாங்க. பகவான் அழிக்கிறான், அதனால அழிகிறது, அவ்வளோதான். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பகவான் புதனுடைய வீடு இது. அந்த வீட்டில் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. அவருக்கு அயனசயன போகத்தில் தான் அத்தனை கூத்து நடக்கிறது. அந்த ரிஷபத்தில் தான் அயனசயன போகம் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் சூரியன் வைகாசி மாதம், குரு கவலைப்படுவான், இப்போதைக்கு நகரப்போவதில்லை. குரு மிதுனத்துக்கு பாதகாதிபதி, காரகாதிபதி எல்லா மகாதியும் அவர் தான். சப்தமாதிபதி எல்லாம் அவர் தான். அயனசயன சப்தமாதிபதி பற்பரம் வந்து 10ஆம் வீடுகளுக்கு கரம் சம்மந்தப்பட்ட ஆள். இதெல்லாம் அயனசயனம் சொல்லக்கூடிய விஷயம் 12ஆம் வீடாக இருந்தாலும் 10ஆம் வீடு கர்மங்களுக்கு, உன் கர்மங்களுக்கு உண்டான வகைகள்லாம் செய்யறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருப்பார். அது இது அனுபவிச்சு ஆகணும். ஒருத்தவங்க கூட தப்ப முடியாது, ஒரு உயிர் தப்பாது. பகவானே பிறந்தாலும் அது என்ன நாடகமாட்டி தான் போகணும். அதனால் 10ஆம் வீடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கேந்திரமும் உண்டானும் திரிகோணம் சொல்லி இதுன்னு சொல்லிக்கலாம். ஆக அந்த 10ஆம் வீடு சம்மந்தப்பட்டவர் குரு அழகாக அயன சயன போரில் உட்கார வச்சுட்டு இப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன ரெண்டாம் வீட்டில் உட்காந்துக்கும், இல்லை அயன சயன போரில் உட்காந்துக்கும். அயன சயன போர் உட்காரும் என்ன அது உங்களுக்கு இந்த கடைசியில் அவருடைய கர்மஸ்தானத்தில் ராகு உட்கார வச்சுட்டார். கீழே சுகஸ்தானத்தில் கேது இருப்பார். அந்த ராகு அப்படியே குருவை பார்ப்பார். கேது தலை வந்து நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு எல்லாம் தோஷம் போக்குறதுக்கு குருவுடைய பாறையை வாங்கிக்குவார். எப்படி இருக்கு பாருங்கள். நான் வியாபாரம் பண்ணுவேன், கொள்ள கொள்ள சம்பாதிப்பேன், எப்படி பண்ணேன், பாவம் நல்ல தர்மம் பண்ணுவேன், பாவம் போயிடும். இந்த மார்வாடியில் பிஸ்னஸ் பண்ணோம், அங்கே போய் சம்பாதிப்பாங்க, என்ன வேணால் சூழ்நிலையை பார்த்து நான் சம்பாதிச்சுப்பாங்க. அந்த தோஷம் வரும்போது அது கங்கா காவிரி போய் தோஷி போடும், அவ்வளோதான். என்ன சத்திரம் அன்னதானம் பண்ணுவாங்க, சத்திரம் கட்டுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் தான் இந்த காலத்தில் செட்டியார்கள்லாம். அதே மாதிரி அமைப்பு தானாக கொடுத்துருக்காரு. ஏன்னா பிஸ்னஸ் மேன் மிதுனம் குருவே நேராக கொண்டு வச்சுட்டார். கூடயே உட்காந்துட்டு அயன சயன போல் உட்கார வச்சுட்டு எல்லாம் அயனம், நல்ல ஜீவன வாய்ப்பை சயனம், அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். ஜம்முன்னு போகம் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கு. அப்புறம் இத்தனையும் மூணு வேணும்னா எல்லாம் டீம் ஒர்க் பண்ணி எல்லாம் பொக்காவாக இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா ஓட்டை இருந்தால் வெளில போடும், எல்லாம் பழகிடும். எந்த விதப்பும் இல்லாமல் பீஸ்ஃபுல் லைஃப்பில் இருந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வெளிநாடெல்லாம் ஜீரோ ஆக்கிட்டு இப்போ அங்கே போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணி சம்பாதிக்கிற அளவுக்கு பண்ணுறாரு பாருங்கள். பழைய இனம் கழுதல் புது இனம் சேர்த்தல் மாதிரி சுற்றியே நாசம் பண்ணியாச்சு.
அவன் கொண்டு மறுபடியும் வியாபாரம் ஆரம்பிக்கணும். எப்படி இருக்கு பாரு அருமையாக. ஸோ இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணது தகுந்த மாதிரி பண்ணுறதுக்கு அளவுக்கு புதனுடைய பூர்வ புண்ணியாதிபதி யாருன்னா சுக்கராச்சாரியார் தான் மிதுனத்துக்கு. அவரும் முன்னாடி உட்கார வச்சுட்டு இருக்கார். குரு சுக்கிரன்னு பின்னாடி புதன், அப்புறம் செவ்வாய் மேஷத்துக்கு வருவார். செவ்வாய் எதுக்கு அங்கே உட்கார வச்சுட்டு அப்புறம் வர வச்சார்னா கர்மஸ்தானத்துக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியமான ஆளர், உணர்வுகள் செயல்பாடுகள். அவர் தான் இந்த வருஷம் ராஜா வேறு, இந்த குரோதி வருஷத்தை ராஜா. அதனால் இத்தனை இதுக்கும் காரணம் கூடிய அமைப்பு அரசன் அங்கே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல அதுக்கப்புறம் மேஷத்துக்கு கழுவார், லாபஸ்தானத்தில் உட்கார வைப்பார். 10லேருந்து 11ஆம் வீட்டில் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா லாபம் வரணுமா வேணாமா? அல்ல இல்லை அந்த நஷ்டமாக போகணும் அப்படின்னு வேணா சொல்லுவானா. அதனால் லாபஸ்தானாதிபதியே 10ஆம் வீட்டில் உட்கார வச்சுட்டு அப்புறம் 11ஆம் வீட்டில் உட்கார வைக்கிறார். ராகுவோட டீம் ஒர்க் பண்ணார். பண்ணிட்டு உட்கார வச்சு என்ன மூளை பார்த்தீங்களா, என்ன பிரில்லியன்சி பாருங்கள். வியாபாரி வியாபாரி தான். ஸோ அதனால் மிதுனத்தில் பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளைக்கு எப்படியோ வாழ்ந்துருந்தாலாம், எப்படியெல்லாம் போனாங்களாம், இனிமேல் மூளையாகவே அவர் இருந்துட்டு நேரடியாகவே எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். வைகாசி மாதத்தில் வாங்கி சக்க வச்சேன்னா அடுத்த வைகாசி வரைக்கும் பார்த்துக்கலாம் நீங்கள் ஜம்முன்னு அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார். அளவும் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கராச்சாரியார் ஜம்முன்னு இருக்கார். அதே மாதிரி அந்த களத்திரம் சொல்லக்கூடிய 7ஆம் வீடு அதிபரும் அதே சமயம் 10ஆம் வீடு அதிபர் குரு சோகமாக உட்காந்து நல்ல பலமாக இருக்குது. அது பலம், அந்த வீடு பலம் தான், உச்சி வீடு போகிறார். அதே சமயத்தில் குரு சுக்கிரனும் ஒன்றா உட்காந்து ரொம்ப நாள் உட்கார மாட்டாங்க, மாதம் கட்சியில் போயிடுவாங்க, திரும்பி மிதுனத்தில் போயிடுவாங்க. ஏன்னா ரொம்ப கூட வச்சா ஜீரோ ஆகிடும். அவர் அகங்காரத்தில் அவரை இவர் அகங்காரத்தில் இருப்பார். இவங்களால நம்ம கோட்டை விட்டுருவோம். இவங்க ரெண்டு பேரும் எப்படி வேணால் போட்டோம் நம்ம போயிடுமே. முன்ன புதன் சுக்கிரன் ஆக்ஷன் போடுவார். புதனும் சுக்கிரனும் ஒன்றாம் தேதி மாத கட்சியில் அந்த வைகாசி 27ஆம் தேதி போயிடுவாங்க. வைகாசி 27ன்னா உங்களுக்கு 9ஆம் தேதி ஜூன் மாதம் வருது 9ஆம் தேதி. இன்னொன்று மாத கட்சியில் 31 வைகாசி இப்படி 6ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதியாக இன்னும் வரும். 13ஆம் தேதி அவர் ஜூன் மாதத்துக்கு போயிடுவார். ஜூன் 15ஆம் தேதி அந்த மிதுனத்துக்கு போயிடுவாங்க. சரி, மாதம் கடைசி அது வரைக்கும் உட்காந்துட்டு, அது வரைக்கும் உட்காந்தாங்களே நல்லா சம்பாதிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மெதுவாக போயிட்டார். ஏன்னா குருவோடு இருந்தான்னா கெட்டு விட்டுருவார், அவரே பாதுகாப்பு இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள. இத்தனை விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மூளை யாருன்னா மகாபாரதத்தில் வர புதன் அப்போ இந்த கிருஷ்ணர் எப்படியெல்லாம் புறாமட்டு கடோத்கஜனை ஒழிச்சிட்டு அர்ஜுனனை காப்பாற்றின மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர் முடிவெடுக்கிறார். நமக்கு முட்டாளாகவே இருக்கும் இது வரைக்கும். யாராவது சாத்தியம் பண்ணான்னா நான் பண்ணேன்னு ஆடுறாங்க தவிர உண்மையில் பார்த்துட்டு கவுந்துடுறாங்களே, அது கூடாதே. எப்பேற்பட்ட ஆளுகளும் இப்படி இருக்கும்போது நம்ம மாதிரி பீஷ்மரே அப்படி ஆனார்னா நம்ம ஏமாத்திரம். அதனால் ரத்தம் பண்ணாமல் தலைவரே சொல்லிட்டு கிருஷ்ணனை வணங்கிடுங்க. அதே சமயத்தை இந்த தெய்வங்கள்லாம் நம்ம தோஷப்பட்டு நம்ம ஒத்துழைக்கும், அவங்களுக்கும் ஒரு தெய்வம் தான். எதுக்கு சொல்கிறேன்னா, புதனுடைய களத்திரம் சொல்லக்கூடியவர் தான் கர்மஸ்தானத்துக்கு உண்டானவர். கர்மங்கள் இல்லைன்னா பூமியில் இங்கே நம்ம வேலையே கிடையாது. அது நல்லபடியாக அமைஞ்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும், வாயில் நல்லா இருக்கும், மற்றவங்க வாழ்த்துவாங்க, நம்மளும் வாழ முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும், அனுபவிக்க முடியும். இதுதான். அதே சமயத்தில் கடமையை நிறுத்த முடியும். அதே சமயத்தில் அந்த 9 10 10 11க்கு இந்த 8ஆம் வீட்டு அதிகாரி சனீஸ்வரர் ஆகிடுவார். 8ஆம் வீடு சனி, அதனால் 9ஆம் வீட்டில் உட்காந்துருக்கு. 8க்கு 9ல் இந்த சனீஸ்வரர் 9ஆம் வீட்டில் உட்காந்து ஜம்முன்னு உட்காந்துருக்கார். அவருக்கு கேந்திரம் தான் எல்லாமே. மாத கடைசியில் போயிடுறது எல்லாம். அதே சமயத்தில் அந்த மூன்றாம் பார்வையாக சனீஸ்வரன் மூன்றாம் பார்வை உண்டு. அழகாக கும்பத்தில் உட்கார்ந்து கொண்டு மேஷத்துக்கு பெயர்ந்த 18ஆம் தேதி பிறந்த வைகாசி பிறந்த அந்த செவ்வாயை பார்ப்பார். தொடர்பு வந்துட்டு பாருங்கள் இப்படி எல்லாம் அந்த அந்த நேரத்தை அந்த மாதிரி அரிசியை போட்டாச்சுன்னா சாதம் ஆகும்போது அது குறிப்பிட்ட நேரம் ஆனப்புறம் தான் அவன் பக்குவமாக ஆனப்புறம் தான் அரிசி சாதமாகும். அந்த காலத்துக்கு அவங்க காலம் திரட்டி பொறுத்து நிதானமாக அப்புறம் பேர்ந்த உடனே குரு சனீஸ்வரன் செவ்வாயை பார்க்கக்கூடிய வகை இருக்குது. இந்த மாதம் அபரிவிதமான செல்வம் கைவரும், சந்தோஷம் இந்த அளவுன்னு கிடையாது, மகிழ்ச்சி, ஆனந்தம், துள்ளி எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடலாம், தம் திம்முன்னு. வயசானவங்க கூட இந்த டான்ஸ் ஆடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து, உங்களை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவரே கையாக கொடுத்து தூக்கி விட்டு காலத்தை எதுக்கு பயன்படுத்த வச்சு எல்லாம் சிக்கல் அவரே எடுத்து இத்தனையும் பகவான் நேரடியாக பண்ணுறாரு. நம்ம ஸ்பூன் ஃபீடிங்காக இருக்கும்னு நல்லாவே தெரியும் அவருக்கு. இப்போ அவருக்கு நேரையே நானே பண்ணுறேன்னு பண்ணுற அளவுக்கு அத்தனை அமைப்பில் கொடுக்குறாரு. நன்றி சொல்லணும். அப்புறம் வெளிநாடு போகலாமான்னு கேட்காதீங்க. உலகம் ஃபுல்லாக அவனோட தான். வெளிநாடு சர்வசாதாரணமாக நீங்கள் போயிட்டு வரலாம், நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா அங்கே ஜீரோ ஆக்கிட்டால் தான் வயிற்றுல பசி உண்டாக்கினா தான் சாப்பிட முடியும். சாப்பிட்றதுக்கு உண்டான வழியே இல்லை. அடியோடு ஒழிச்சிட்டானா ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு போட்டு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்க உண்டு சாப்பிட்ற அளவுக்கு உண்டாகுவான். அதுக்கு உண்டான வழியெல்லாம் பண்ணி நீங்களே பண்ணி எல்லாம் பண்ணி காசு நல்லா சம்பாதிச்சு அங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இங்கேயே வாழ வச்சு சந்தோஷம் வாழ முடியும். ஸோ அந்த நேரத்தில் தான் அதே சமயத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன் வீட்டு குடும்ப விஷயங்கள்ல நல்லா டீம் ஒர்க்காக பண்ணணுன்றதுக்காக வேண்டி தற்போதைய வெளிநாடு போயிருந்தீங்கன்னா எல்லாம் வந்துருங்க. அது ஒரு ஆள் தான் நல்லா டெவலப் ஆனப்பறம் நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு நீங்களாக ஒரு முடிவு எடுக்கணும். எதிர்த்தால் தான் இங்கே வாழ முடியும். இல்லைன்னா வாழ்க்கை இவ்வளோதான் வாழ்க்கை, மூப்பு வந்துடும். அப்போ யார் உங்களுக்கு செய்வா? நான் நிறைய பணம் கொடுத்தேன்னா கிடக்க வேண்டியது ஹாஸ்பிட்டல் தனியாக நர்சிங் ஹோம் எடுக்க வேண்டியதான். எதுக்கு சொல்கிறேன்னா, குடும்பத்தோடு அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை தவிர, if your losing, நீ விட்டுட்டீங்கன்னா சாகும்போது அனுபவிக்க முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இருக்கிற பணம் அளவுக்கு நிறைய கொடுக்குறேன்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.